Hi friends, good morning. Welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து காலையில் நம்ம வீட்டில் நிறைய செடிகளில் பூக்கள் வந்து அழகழகாக இருந்துச்சு. சரி, அதான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ வந்துட்டு மழை பெய்யுமா என்னன்னு தெரில, நல்லா செடிங்கள்லாம் சூப்பராக தழைஞ்சு பூ வந்து நிறையா வந்து பூத்துருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ தான் தண்ணி விட்டாலுமே கூட கொஞ்சம் ஓரளவு அவ்வளோவா பூக்கள் வரவே இல்லை. ஆனால் இப்போ இந்த மழைக்கு வந்துட்டு நல்லா சூப்பராக கொழு கொழுன்னு அழகாக எல்லா செடிங்கள்லையுமே வந்துட்டு பூ இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Dmart போயிருந்தேன் லீவில். போயிட்டு அன்றைக்கி என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு காமிச்சிருக்கேன். என்னென்ன பொருட்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மித்தபடி எதுவும் வந்து ப்ரொமோஷனோ விளம்பரத்துக்காகவோ இல்லை, நான் தேவையானது மட்டும் வாங்கியிருந்தேன். அதை வந்து சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த ரோஸ் வந்துட்டு இப்போ நம்ம புது செடி வாங்கணும்னு சொன்னேன்ல, அந்த இதில் ரெண்டாவது பூ அது வந்துட்டு அவங்கள்ட்ட வாங்குறப்பயே மொட்டாக இருந்துச்சா, இப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டு பெருசாகிக்கிட்டே இருக்குது. இது நம்ம எப்பயும் வச்சுருந்த பன்னீர் ரோஸ், அது வந்து குட்டி குட்டி மொட்டாக தான் விட்டுட்ருக்கு. செடி மட்டும் நல்லா ஹைட்டாக போய்கிட்டே இருக்குது. ஆனால் பூ வந்து ரொம்ப குட்டியாக அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த உரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமே பவுடர் வந்து தண்ணியில் கலந்து கொடுப்பேன். அப்படி இருந்துமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. நல்லா கட் பண்ணி விட்டுட்டு முட்டெல்லாம் ம மலர்ந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா க கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உரம் கொடுக்கணும். அப்புறம் எப்படி பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு வேணால் பார்க்கலாம். உங்களுக்கு யாருக்காவது என்னென்ன உரம் கொடுக்கலான்னு டிப்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், அதையே வந்து நானும் ஃபாலோ பண்ணுறேன். இப்போதைக்கு அதில் நான் முன்னாடி சொன்னது மாதிரி இந்த காஞ்ச எரு இதுங்கள்லாம் தான் வந்து சேர்த்துட்ருக்கேன். அப்புறம் வாங்க நம்ம என்னென்ன அன்றைக்கி வாங்கினேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். எப்பயுமே இந்த கண்ணாடி பாட்டில் பார்த்தாலே கொஞ்சம் பயம், கனி கை வந்து நடுக்கமாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆசை விட மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ஜார் மட்டும் வாங்கியிருந்தேன். ஒன்று அறுபத்தொம்போது ரூபான்னு சொல்லிட்டு சரி ரெண்டு வாங்கிக்கலாம், ஏதாவது பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது நட்ஸ் இந்த மாதிரி ஏதாவது வாங்கினா போட்டு வச்சுக்க யூஸ் ஆகும். நல்லா எறும்பு போகாமல் இருக்கும் த்ரெட்டு வச்சு மூடுறதுனால. அதனால் அது ரெண்டு வாங்கிக்கிட்டேன். அப்புறம் எப்பயும் போல் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு விம் சோப், அதே மாதிரி Dmart போகிறப்ப தான் குளிக்கிறதுக்குமே சோப்பு வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸாகவே வந்துட்டு எடுத்துக்குவேன். இந்த தடவை வந்துட்டு ஹமாம் சோப்பு தான் எடுத்திருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டில் இந்த குட்டி பாப்பாவுக்காக இந்த மாதிரி பிளேட்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தனியாக காய் வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரி இருக்கணும்னு கேட்டுட்ருப்பாங்க. அதனால் சரி அதில் ஒன்று வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த தடவை வந்துட்டு லிக்யூட் தான் எப்பயுமே வாங்குவேன். அதனால் இந்த தடவை பவுடர் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கிலோ அந்த ஒரு கவ பாக்கெட் வந்து இருந்துச்சு. இது ஒன்று எடுத்தால் இன்னொன்று ஃப்ரீ அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. வேணாம், ஐநூறுரூபாய்க்கு மேலே என்னமோ வந்துச்சு. அதனால் சரி இது ஒன்று மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த ரொம்ப நாள் வந்து இது நான் பார்த்துட்டே இருப்பேன், எப்படி தான் இதை வந்து யூஸ் பண்ணுறது, நம்மளும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருந்தேன். நல்லா தண்ணி வந்து உறிஞ்சுது, நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ஏதாவது இப்போ நம்ம ஓவராக வந்து சிந்திருச்சு அடுப்புலனா கூட டக்குன்னு இதை வச்சுட்டு பருப்பு பொங்குனது இந்த மாதிரிலாம் இது பண்ணோன்னா நல்லா வந்து ஈரத்தை வந்து இழுத்துக்குது, நல்லாயிருக்கு. அப்புறம் நம்ம அன்றைக்கி வாங்கினது இது சர்க்கரை வாங்கியிருந்தேன். எதுவுமே வந்துட்டு கிலோ வந்து அளவெல்லாம் வந்து எடுக்கிறதே இல்லை. முடிஞ்சளவு நான் இவ்வளோ தேவை அப்படின்றது மாதிரி எவ்வளோ எடுத்தாலும் அதை அப்படியே வெயிட் போட்டுட்டு வாங்கிக்குவேன். இது கடலைப்பருப்பு வாங்கியிருந்தேன். ஏன்னா இது அடிக்கடி நம்மளுக்கு காய்கள் ஏதாவது வைக்கிறப்ப வடை சுட யூஸ் ஆகும், அதுக்காக. அப்புறம் உளுந்தம்பருப்பு வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். உளுந்தம்பருப்புமே வந்து கொஞ்சம் அங்கே போகிறப்ப கொஞ்சம் ஓரளவு ஒரு கிலோவுக்கு மேலேயே ரெண்டு கிலோவுக்கு மேலே எடுத்துக்குவேன். அப்போ தான் நம்மளுக்கு அடிக்கடி மாவு ஆட்டுறப்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் அரிசி வடகம், இது வந்துட்டு பாசிப்பருப்பு எடுத்திருந்தேன் இட்லி சாம்பார் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது ஸ்வீட்டு செய்யணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் பாசிப்பருப்பு எப்பயும் போல் கொஞ்சம் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைக்கி பொட்டுக்கடலை வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு, நல்லா பெருசு பெருசாகவே நல்லா இருந்துச்சு. அதனால் சரி சட்னிக்கு யூஸ் ஆகும். அப்புறம் பசங்களுமே ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துக்குவாங்க ஸ்நாக்ஸ் மாதிரி. இது வந்துட்டு மக்கானா, தாமரை விதை சொல்லுவாங்கள்ல அந்த இது. நான் ரொம்ப நாள் வீடியோலலாம் பார்க்குறப்ப நம்மளும் பசங்களுக்கு என்றைக்காச்சும் இது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்ட்டு வாங்கியிருக்கேன். நெய் உப்பு போட்டு வறுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். அதனால் செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்பயும் போல் சிவப்பு கொண்ட கடலை, இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சப்பாத்தி இதுகளுக்கு சைடிஷ்க்கு வந்துட்டு இது யூஸ் பண்ணிக்கலாம். கிரேவி மாதிரி குருமா அதுவே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எல்போ சைஸ் பாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த இது. இந்த இது அடிக்கடி பசங்களுக்கு டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே புளி சாதம் லெமன் சாதம் அந்த மாதிரி இது பண்ணுறத விட கொஞ்சம் இடையில மாற்றி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் சாப்பிட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். Dmart போனால் அதே மாதிரி கண்டிப்பாக வந்துட்டு பாப்கார்ன் வாங்காமல் வரவே மாட்டானுங்க. அங்கே கொஞ்சம் ரேட்டும் கம்மியாக இருக்கும். அதனால் சீஸ் பாப்கார்ன் வாங்கலான்னு சொல்லிட்டு ஃபேமிலி பேக்கில் மூணு வாங்கியாச்சு. அப்புறம் நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற டீ தூள், இதான் நான் அடிக்கடி வாங்குவேன், கண்ணன் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தாஜ்மஹாலுமே நல்லாயிருக்கும், நல்லா பெருசாக இருக்கும், டீ தூள் நல்லாயிருக்கும். இது வந்து வெள்ளை கொண்ட கடலை, இதுவும் வந்துட்டு சப்பாத்தி பூரி செய்கிறப்ப குருமா யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் உருளைக்கிழங்கு குருமா செய்கிறப்ப இதுவுமே வந்துட்டு ஊற வச்சு வேக செய் வேக வச்சுட்டு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் இடையில சாப்பிட்றதுக்கு. இது சாக்கோஸ் வந்துட்டு எப்பயுமே இவங்க போனாங்கன்னா எடுத்துக்குவானுங்க, பாலில் போட்டு சாப்பிட்லாம் நல்லாயிருக்கும், ஏதாவது ஸ்நாக்ஸ் டைம் தேவைன்றப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்பயும் போல் இப்பி நூடுல்ஸ் ஒரு பாக்கெட் வந்துட்டு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த chopper தான் அன்றைக்கி வந்துட்டு வாங்கியிருந்தேன். இதெல்லாம் வாங்கணும்னு லிஸ்ட்லேயே கிடையாது. அதுக்கப்புறம் அன்றைக்கி போயிருந்தப்ப பார்க்குறப்ப சரி இது ஒன்று வாங்கி பார்க்கலாம், நான் எதுவுமே வந்துட்டு வெங்காயம் தக்காளி இதுக்கெல்லாம் நான் தனியாக வந்து எதுவும் யூஸ் பண்ணதில்லை, சரி இது ஒரு ஃபஸ்ட் டைமாக வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன்.
ஓரளவு பரவாயில்ல. ஆனால் நறுக்கிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி உள்ளே போடணும், தோல் உரிச்சிட்டு. அப்புறம் நம்ம வந்து முன்னாடிலாம் அம்மியில் அரைச்சா கையெல்லாம் ஸ்ட்ரென்த்து நல்லதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இதுவுமே வந்துட்டு கைக்கு ஸ்ட்ரென்த்து தான். நம்ம நின்றுட்டு அமுக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஓரளவு எக்ஸசைஸ் மாதிரி தான்னு வச்சுக்கோங்க. இதுவுமே யூஸ் ஆகுது, பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சம் தான் ஓரளவு போட முடியும்னு நினைக்கிறேன். ரொம்ப போட்டாலும் லோட் ஆகுறது மாதிரி இருக்குது. அதனால் பரவாயில்ல. இப்போ கடைசி வந்துட்டு வீடியோவில் உங்களுக்கு யூஸ் பண்ணியும் காமிச்சிருப்பேன் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தான் ரேட்டு. அதனால் சரி ஒன் டைம் வாங்கி பார்ப்போம், யூஸ் ஆகும். அப்பப்போ ஏதாவது வெங்காயம் இதுக்கு சின்ன வெங்காயம்லாம் உரிச்சிட்டு பாப்பாட்ட போட்டு கொடுத்தோன்னா நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் வாங்கிக்கிட்டேன். இந்த பாத்திரம் வாங்கணும்னு ஆசை தான். அதுக்கப்புறம் அன்றைக்கி லிஸ்ட்டில் வேணாம், அமௌண்ட்டு இப்போ ரொம்ப போய்கிட்டே இருக்குன்ட்டு விட்டுட்டேன் அதோட. அப்புறம் அது வந்துட்டு அந்த chopper வச்சுட்டு தக்காளி தொக்குக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு பூண்டு கொஞ்சம், வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா ரெண்டு போட்டுட்டு பொடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் அதில் உட்காந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மிளகா வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருந்துருக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வெட்டுப்பட்டதோடு அப்படியே ஃபுல்லாகவே தான் இருந்துச்சு. மித்தபடி ஆனியன் பூண்டு எல்லாம் கொஞ்சம் வந்துட்டு க்ரஷ் ஆகி கட்டாகி வந்து இருந்துச்சு. பரவாயில்ல, ஓகே தான். அந்த மாதிரி தான் நல்லா தான் இருந்துச்சு, பரவாயில்ல. அதுக்கப்புறம் தக்காளியுமே இதில் வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு இதில் தான் வந்துட்டு இது பண்ணேன், கட் பண்ணி வச்சுருந்தேன் இதுலையே வச்சுட்டு. அதுக்கப்புறம் அன்றைக்கி சப்பாத்தி செய்கிறதுனால இன்றைக்கி தக்காளி தொக்கு வந்து கொஞ்சமாக வச்சுக்கலாம், அப்புறம் சட்னி இதுக்கு தேங்காய் சட்னி வச்சுக்குவேன். அதனால் இது கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் டைமாக இதை ட்ரை பண்ணுறதுனால சரி எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் தக்காளி தொக்கு வந்து அன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன் கொஞ்சமாக. நல்லா இருந்துச்சு, ஓகே பரவாயில்ல. அன்றைக்கி வந்துட்டு நான் பொருட்கள் எல்லாமே வந்துட்டு மூவாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த வந்துட்டு பில்லு வந்துச்சு. ரொம்ப வந்துட்டு நம்ம நிறையா எடுத்துக்கல. நான் கால் மேட் எல்லாமே வாங்கலான்னு தான் போயிருந்தேன். அப்புறம் வந்துட்டு ரேட்லாம் கொஞ்சம் வந்து சரிப்பட்டது மாதிரி தெரியலை. அதனால் சரி இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதோட அப்படியே விட்டுட்டேன். ஒரு வழியாக அந்த chopper யூஸ் பண்ணி தக்காளி தொக்கு வந்துட்டு சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்திக்கு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.